எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த சப்ஜெக்டில் மட்டும் என்னால் மார்க்கே வாங்க முடியாது. சுட்டு போட்டாலும் எனக்கெல்லாம் இந்த சப்ஜெக்ட் வரவே வராதுப்பா. ஐயையோ இது ஒன்றுமே புரியல, மண்டையை பிச்சுக்கிற மாதிரியே இருக்குது, இந்த புக்கை திறந்தாலே எனக்கு அப்படியே படிக்கணுமா அப்படின்னு கடுப்பு கடுப்பாக வருது அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்டாக நீங்கள்? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க என்கிட்ட வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து மேத்தமெட்டிக்ஸில் வந்து பண்ணுறேன் மேம், நல்லா தான் பண்ணுறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து மார்க் மட்டும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன தான் ஆக்சுவலாக நீ பண்ணுற அப்படின்னு கேட்டப்போ, கிளாஸில் சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா புரியும் மேம், அப்புறம் வீட்டுக்கு போனால் ஒன்றுமே புரியாத மாதிரியே ஆயிரும் மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன கேட்டேன்னா, டீச்சர்ஸ் கிட்டே போய் இந்த ப்ராப்ளம் நீங்கள் சொன்னீங்களா, கேட்டிங்களா? இல்லை மேம். சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயாச்சும் கேட்டியா? இல்லை மேம். அப்போ யாருக்கிட்டேயுமே கிளாரிஃபை பண்ணாமல் ஒரு சப்ஜெக்டில் ரிசல்ட் மட்டும் வரணுன்னா எப்படிம்மா வரும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க சொல்கிற பதில் வந்து, அவங்க கிட்டே போய் கேட்டால் தப்பாக நினச்சிருவாங்க, நமக்கு எதுவுமே தெரியலன்னு நினச்சிருவாங்க, ஒரு மாதிரியாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பதில் தான் வருது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து பொதுவாகவே. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு காரியம் முக்கியமாக வீரியம் முக்கியமாக? காரியம்தான் முக்கியம். நம்ம மார்க் வாங்கணும். மார்க் வாங்கினா தான் நல்ல கோர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்துக்காக கண்டிப்பாக மார்க் வாங்கணும். மார்க் வாங்கணுன்னா கொஞ்சம் நம்மளோட ஈகோவெல்லாம் தள்ளி வச்சுட்டு, தெரியலைன்னா கேளுங்க உங்கள் டீச்சர்ஸ்கிட்டேயும் உங்கள் சக மாணவர்கள்கிட்டேயும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி அவங்கக்கிட்ட கேட்க தயக்கமாக இருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் வந்து படித்தவங்களா இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு. மேபி அதற்கான ரைட் பர்சன்ஸை அவங்க கூட கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். ஹெல்ப் கேட்குறத என்றைக்குமே ஒரு வீக்கான விஷயமா தப்பாக எடை போடக்கூடாது. ஏன்னா ஹெல்ப் கேட்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். நமக்கே எல்லாமே தெரியாது இல்லையா? பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கே எல்லா விஷயமே தெரிஞ்சிடாது. ஆனால் இன்னொருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணி டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம பார்க்க முடியாத இன்னொரு ஒரு ஆங்கிளை அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அது ஒரு வேளை புரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் ஹெல்ப் கேட்குறது அது வந்து ஒரு வீக்னஸ் இல்லை. ஹெல்ப் கேட்குறது வந்து நம்ம ஸ்ட்ரென்த்து, நம்மளோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துறதுக்கான எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரென்த்து தான் ஹெல்ப் கேட்குறது. அதனால் தைரியமாக போய் எனக்கு இது தெரியாது, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேளுங்க. மற்றவங்க ஆயிரம் நினச்சாலும் அது அவங்களோட நினப்பு தான். அவங்களுடைய மூளை, அவங்களுடைய சிந்தனை, அவங்க அவங்கள பற்றி யோசிச்சாங்கன்னா அது யாருடைய பிரச்சனை? அது அவங்களுடைய பிரச்சனை. உங்கள் மூளை உங்களுக்கு டவுட் வருது, நீங்கள் போய் இன்னொருத்தவங்க கிட்ட கேளுங்க. இன்னொருத்தவங்க உங்களை பற்றி நினைக்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. மேபி அவங்க கண்ணில் அவங்க ஃபேஸில் தெரிஞ்சாலும் அதுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நமக்கு தேவை ரிசல்ட். ஹெல்ப் கேளுங்க, ஸ்ட்ராங் ஆகுங்க.